நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் முருகபெருமான் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமாக Play Tamil இந்த நவகிரக பயிற்சியை பார்க்கணும். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 139 நாளுக்கு பிறகு உங்களுடைய சுயரூபம், உங்க வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சி தாங்க சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. ஏன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதி வக்ரமானார் இந்த சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல. அப்ப 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளை சந்திச்சீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் முக்கியமான கிரகம், உழைப்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர். ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். எல்லாத்துக்குமே இவரை கண்டா பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தாங்க சனி பகவான். இப்ப சனி பகவான் 12 ராசிக்கும் 12 விதமான யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல ஆகிறனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே குரு வந்தா யோகம்பாங்க, இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அந்த 12 ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதான் முக்கியமா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. எப்போதுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி எதுலையுமே நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம், கற்பனையான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நவகிரகத்துல சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. இவர் வந்துட்டா டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராம். இப்போ யோகத்தை கொடுக்க அவர் ரெடியா இருக்காரு. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோவை. ரிஷபராசிக்கு 139 நாட்களுக்கு பிறகு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது நாள் வரைக்கும் அவர் எப்படி இப்படி போனாரு? ஸ்லோவா போனாரு. இப்ப ஸ்லோவா போனா இந்த காரியம் நீங்க ஜெயிக்க முடியுமா? முடியாதுல்ல. இப்ப நல்லா ஃபாஸ்டா ஸ்போர்ட்ஸா நிக்கிறாரு. அதுவும் குருவுடைய நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனாலதான் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் காத்திருக்கு. இந்த ரெண்டு கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில பயணிக்கிற கிரகம். அப்ப இது முக்கியமான வீடியோ பார்த்துக்குங்க. சனி பகவானும் குரு நட்சத்திர வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப நல்லது.
ஏன்னா இவர் தான் தொழிலுக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்காரர், ஆயுளுக்காரகர், இரும்புக்கு காரகர். இந்த கஷ்டமான வேலைன்னா பார்க்கணும்னா சனி பகவான் வேணும் ராஜா. ஒரு மனிதன் சகிப்புத்தன்மை வேணும்னா சனி பகவான் வேணும் ராஜா. அப்ப 139 நாட்கள் எடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு தடை இருந்துச்சான்னு கேட்டா இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? ரிஷபராசியை பொறுத்தவரை முடியவே முடியாது ராஜா. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? 9ஆம் இடத்துக்கும் 10க்கும் உடையவர். 9ஆம் இடங்கிறது நம்முடைய ஆசைகள், 10ங்கிறது தொழில், நம்முடைய உடம்பு, கர்மா, கெட்ட விஷயம் நடக்குமா நடக்காதா, 10ஆம் இடம் தான் ராஜா. அப்படிப்பட்டவர் தான் 11ஆம் இடத்துல போய் நின்னாரு. அப்ப நிறைய பேருக்கு என்ன சொல்லியிருக்கணும், இந்த 139 நாளுக்குள்ள எனக்கு தொழில் சரியாமே இல்லை. இப்ப நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதக சனிபகவான் சரியில்லையோ, தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, இருந்துச்சா இல்லையா? எத்தனை பேர் மெடிசன் எடுத்தீங்க? இப்ப ரீசெண்டா சொல்றேன், 3 மாசத்துக்கு முன்னாடி மருத்துவ செலவு, விரைய செலவு கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. கால் வலியா இல்ல பல் வலியா? எப்படி வயிறு இந்த கழிவு பகுதியில் ஏதாச்சும் பிரச்சனையா, இல்ல கால் வலியா, இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவா, இல்ல திருமண வாழ்க்கை ஒரு தடையா, இல்ல படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையா? இது நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ அவங்கெல்லாம் இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஜூலை மாசம், July, August, September, October, November 5 மாசம் பயங்கரமான கஷ்டம். என்னால ஒரு விஷயத்த ஜெயிக்க முடியல. ஏன்னா இயக்கக்காரர் அங்கே சனிபகவான் கெட்டு போயிருந்தா என்னமா இது மாதிரி ஒரு தடையை கொடுத்துருப்பாரு. வெளிநாட்டுல வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, பல கம்பெனி அப்ளிகேஷன் கொடுத்துட்டாங்க, ஆனா வேலை கிடைக்கல, வேலை தள்ளி தள்ளி போகுது. கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, எனக்கு வழக்கு பிரச்சனை இருக்குது, வண்டி வாகனத்துல வீண் விரைய செலவு இருந்துச்சு, இப்ப குடும்பத்துல செலவு கொடுத்துட்டாரு. இடத்துல பூமியில இப்ப ரீசெண்டா எனக்கு பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்புல ஒரு மந்தமான செலவு, மருத்துவ செலவு நான் பார்த்தேன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசிக்காரங்க. இப்ப சனிபகவான் வக்ர நிவர்த்தியார், 2ஆம் இடத்துல குருவான் பலமா இருக்கார். நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்துக்கு வாங்க. ரிஷபராசிக்கெல்லாம் நீங்க பயங்கரமா போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க. நீங்க குழப்பத்தினாலதான் நிறைய ஒரு விஷயத்தை உங்களால சாதிக்க முடியல. நான் ஓப்பனா சொல்ல போனா இதுதான் ரிஷபம். ஏன் உங்கள்கிட்ட பதஷ்ட குணம், அந்த குழப்பம் ஏன் இருக்குது? தெளிவா முடிவெடுங்க, உங்களால முடியும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது தெரியுங்களா? எல்லாருமே ஒரு கர்மா பிறந்திருக்கும். அந்த கர்மா எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க. உங்களை யாரும் அசைக்க முடியாது. அதெல்லாம் பரிகாரம் இருக்கு. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுக்க, அந்த பரிகாரத்தை பண்ணி அடிச்சு தூள் கிளப்பி போயிட்டே இருக்கணும். வாழ்றது ஒரு முறை, அதை சாதிச்சு வாழணுங்க. இப்ப ரிஷபத்துக்கு சாதிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. ஜாதல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப என்னமா சொல்லுவீங்க, எடுத்தவொடனே வேலை கிடைச்சா வேலை கிடைக்கல. இப்ப ரீசெண்டா கிடைக்கணுங்க உங்களுக்கு. 27க்குள்ள நான் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க பாருங்க. 11ஆம் இடத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. 2ஆம் இடத்துல குரு செம்மையா உட்காந்துருக்காரு. நேரா பாருங்க, அவர் இங்க ஒரு ராசியை பாக்குற 11ஆம் இடத்து அதிபதி உங்க ராசியை பார்த்தாவே ஒரு ப்ரொமோஷன் வர போறதுன்னு அர்த்தம். அப்ப வேலை உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை உங்களுக்கு தீர போகுதுன்னு அர்த்தம். இதாங்க முதல் பலனே.
மூணாம் பார்வை சிறப்பு பார்வைங்க சனி பகவானுக்கு. 3, 7, 10 அவருடைய பார்வை தான். இதுல மூணாம் பார்வை செம்மையான பார்வையா கொடுப்பாரு. எங்க உங்க ராசியை பார்த்தா 11ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பார்த்தா நல்லதா கெட்டதா? நல்லது தானே. அதுவும் குருவோட சாரத்துல குரு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப ப்ரமோஷனோ வேலை உத்தியத்துல நல்ல அலுவலமோ வேலை கிடைக்காதவங்க வேலை உத்தியம் கிடைக்க போது சூப்பரா இருக்கு. பொருளாதார வருமானம், கடன் எவ்வளவு மேல தலைக்கு மேல கடன் வந்தாலும் சரி, இந்த ஜூலை மாசத்துல இருந்து உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். இனிமே இருக்காது. நீங்க எந்த பேங்க்ல போய் லோனு கேட்டு பாருங்க, லோனு கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா லோன் சேங்ஷன் ஆகும். தனியார் பேங்கா, கவர்மெண்ட் பேங்கா, எந்த பேங்க்ல போய் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். அதுக்கான நேரம் தான் பர்ஃபெக்டா இருக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது ரெண்டுமே கிடைக்க போகுது. இதாங்க ரிஷபத்துக்கு. ஏன் திருமணத்தை எடுத்தவொடனே கிடைக்குங்கிற வார்த்தையை நீங்க பயங்கரமா சொல்ல முடியுது? என்ன காரணம்? சனி பகவான் வந்து உங்க ஆசையை தடை பண்ணார் இதுக்கு முன்னாடி, ரைட்டு. இப்ப 11ஆம் இடத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரே. அவர் உங்க ராசியை பார்த்து 5ஆம் இடத்தை காதல் எண்ணத்தை பார்த்து அடுத்து உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்த்து கெட்டதை ஒழிச்சு கட்டுறாரு. அது இல்லாமல் குருவுடைய பார்வை சூப்பரா இருக்கு. 2ஆம் இடத்துல இருந்து பாருங்க, அவருடைய பார்வை 6ஆம் இடத்தை எல்லாத்தையும் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு திருமணத்துல தடைகள் நீங்கி காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பராக. எல்லாமே சுக்கிர பகவான் இப்போதான் நீசத்திலிருந்து வெளில வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 5-6 மாசத்துக்கு அவர் நல்ல ஒரு பலமா இருப்பார். அப்ப திருமணம் ரிஷபராசிக்காரர் நிறைய பண்ண போறாங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே வரும். மெயினாக அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க மாணவ மாணவிகள் தயவு செய்து எழுதி பாருங்க, ரிசல்ட் செம்மையா இருக்கு பாத்துங்க, இதை விட்டுறாதீங்க. அரசியல் அரசாங்கம் 11ஆம் இடத்துல சனி இருந்தால் உங்களை மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை கொண்டு போயிரும் பார்த்துக்குங்க. பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ எப்படி கிடைக்கும்? அரசாங்க வேலையில பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை மட்டும் எடுத்துக்கூடாது, தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டு வெளியூர்லாம் அவங்களுக்கும் ஒரு அந்தஸ்து கௌரவம், இங்கே உள்ளவங்களும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு லாபம் கண்டிப்பாக சனி பகவான் நல்லா இருந்துட்டால் கொடுத்துருவார். நம்ம ஜாதகத்துல சனி பகவான் என்ன பொசிஷன்ல இருக்கார், சனி புத்தி வருதா, நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, உங்க லக்கணத்துல இருந்து சனி பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் பாருங்க. மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு எல்லாமே நல்லா நல்லா நடக்கும். அதே மாதிரி பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எதுவுமே இருக்கு, எல்லாமே ஃபேஸ் பண்ணிருவீங்க. வீடா இடமா பூமியா வண்டியா வாங்கக்கூடிய யோகம் வருது. தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசா பார்த்து ஒரு தொழிலை வச்சு பண்ணி பாருங்க, லாபம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் நல்லா இருந்துட்டு அப்ப தொழில சூப்பரா இருக்கும். ஏன்னா குரு சுயசாரம், சனி பகவான் குரு சாரம். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு குரு நல்லா இருந்தா அந்த குரு சூப்பரான தொழிலை அமைச்சு கொடுவாங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து ஒரு 10ஆம் இடத்தை பாக்குறாருங்க, அதனாலங்க தொழில் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், காரணம் இல்லாம சொல்லலை. இப்ப ஜாதகத்தை பாருங்க, தொழில் நல்லா இருக்கும் பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், மிஸ் பண்ணிடாதீங்க. நவம்பர் மாசம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த நம்பர் அடிச்சாலும் உங்களுக்கு அடிக்கும். உங்க ராசிக்கு, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு, உங்களுடைய லக்கணத்துக்கு எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த நம்பரை தான் எடுக்கணும், தேவையில்லாம எடுக்கக்கூடாது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து புக் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குற மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறா பாருங்க, அவங்களாம் செம்மையா இருக்கும். இந்த நான் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி.
அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக பாருங்கள், இந்த கமிஷன் வியாபாரம், உணவு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, real estate business, இதெல்லாமே செம்மையாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் பிஸ்னஸ் சார்ந்த விஷயம் எல்லாம் ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சுக்கலாம். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, இதேமாதிரி நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது தெரியுமா? உங்கள்கிட்ட பிடிச்சதே தான். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிப்பீங்க. செம்மையான கேரக்டர். நீங்கள் எதுலையுமே விடாமல் முயற்சி பண்ணுவீங்க. நம்மளால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கைனா உங்களை பார்த்து தான் மற்றவங்க கற்றுக்கணும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. முடிவு பண்ணிட்டு அதை அடையணும், அடையாமல் வேணா வெளில வர மாட்டேயா, என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். ஆனால் 2-3 மாதம் உங்களுக்கு எல்லாமே தடங்கள், செலவு, எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மந்தமான தன்மை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, நிறைய பேர் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை கேட்டு பாருங்க. வேலை இல்லாமல் வேலை உத்தியோக தடையான பிரச்சனை, இது எல்லாமே ஒரு 3 மாதம் உங்கள் லைஃப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இப்போ பாருங்க, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பற்றி சூப்பராக இருக்கும். ஏன்னா சூரியன் இனிமே வரக்கூடிய காலத்தில் எதிர்காலத்தில் சூப்பராக உட்காந்துருக்காரு. ஒரு 4-5 மாதம் உங்களுக்கு எந்த டச்சப் பண்ண மாட்டார். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நடக்கும், நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும். இதெல்லாம் ஜாதகத்தில் உங்கள் ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துக்கணும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்னம்பிக்கையான குணம், எல்லாமே விடாமல் முயற்சி பண்ணக்கூடிய குணம் இருக்கும். குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய கேரக்டரே நீங்கள் தான். குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவீங்க. சமையல் கலை, உணவு சார்ந்த விஷயத்துல, டீச்சிங் துறை எல்லாமே, கற்பனை கலைத்துறை எல்லாமே நீங்கள் பட்டையை கிளப்புவீங்க. இப்போ பாருங்க, செம்மையான பலன் வருது பாருங்க. நினைச்ச காரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ஆசைப்பட்டதை அடையக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் மனசுக்குள்ள ஒரு ஆசை ஓடுதுல, அதை வெளியில கொண்டாங்க, கண்டிப்பாக அந்த காரியம் ஜெயிக்க போறீங்க. அடுத்து மிருகசீரத்தில் பிறந்தது தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், விடாமல் முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்க, அப்புறம் தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. எப்படி மிருகசீரத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இனிமேல் திருமணம் சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும். காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணம். ஏன்னா மிருகசீரத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஜாதகம், அதிக ஜாதகம் கொடுத்து மிருகசீரம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்துட்டாங்க தெரியுங்களா? மருத்துவ செலவு, வரைய செலவு நிறைய பார்த்தாங்க. ஒரு மனக்குழப்பம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மை, எல்லா தடையும் சந்ததி யாரும் அந்த மிருகசீரம் தான். இனிமேல் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இனிமேல் இந்த சனி பகவானோட வக்ர நிவர்த்தி பற்றி வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் பார்க்கலாம், தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.